கல்கி கிபி இரண்டாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டில் நடித்த இந்தியாவின் சூப்பர் ஸ்டார் அமிதாப் பச்சன் பிரபாஸை கடவுளுக்கு நிகரானவர் என்று அழைத்தது பிரபாஸுக்கு கிடைத்த மிகப்பெரிய பாராட்டாகும். சமீபமாக பிரபாஸின் அபரிதமான புகழ் பிராந்திய எல்லைகளை கடந்து இந்தியா முழுமைக்குமான ஒரு மறுக்க முடியாத சூப்பர் ஸ்டாராக மாற்றியுள்ளது. படமோ தலைப்போ பிரம்மாண்டமோ எதுவும் முக்கியமில்லை. பிரபாஸ் என்னும் வெறும் பெயர் மட்டுமே திரையரங்கிற்கு கூட்டம் கூட்டமாக ரசிகர்களை குவிக்கிறது. மிக குறைந்த பப்ளிசிட்டியுடன் அதிக கூட்டத்தை வரவழைக்கும் பிரபாஸின் திறமை அவரது நட்சத்திர பலத்திற்கு சான்றாகும். சமீபத்தில் அவர் நடித்த கல்கி திரைப்படம் இதற்கு ஒரு சிறந்த உதாரணமாகும். ஒரே ஒரு விளம்பர நிகழ்வில் பங்கேற்ற போதிலும் திரைப்படம் மிகப்பெரிய அன்பையும் வரவேற்பையும் பெற்றது. நடிகரின் ஈடு இணையற்ற செல்வாக்கை அடிக்கோடிட்டு காட்டுகிறது. இந்த நிகழ்வு இந்தியாவில் மட்டுமல்ல, பிரபாஸின் திரைப்படங்கள் ஜப்பான் மற்றும் அமெரிக்கா போன்ற சர்வதேச சந்தைகளில் தொடர்ந்து சிறப்பான வரவேற்பை பெற்று வருகிறது. இது அவரது உலகளாவிய ஈர்ப்பை பிரதிபலிக்கிறது. பிரபாஸின் ரசிகர்கள் பான் இந்திய சூப்பர் ஸ்டார் மீது மிகப்பெரிய அன்பு வைத்துள்ளனர். ஆதரவற்றவர்களுக்கு நன்கொடை அளிப்பது அல்லது நடிகரின் பிரம்மாண்ட கட்டவுட்களை உருவாக்குவது என அவருக்கு ஆதரவாக அவரது ரசிகர்கள் எப்போதும் இருக்கிறார்கள். சமீபத்தில் வெளியான அவரது கல்கி பாக்ஸ் ஆபீஸில் உலகளவில் ஆயிரத்தி நூறு கோடி வசூல்களை வசூலித்து ஒரு வரலாற்று சாதனையை எட்டியுள்ளது. இது உலகளாவிய சினிமா வரலாற்றில் ஒரு மைல்கல்லாக பிரபாஸின் நட்சத்திர அந்தஸ்தை உறுதிப்படுத்தியிருக்கிறது. இந்த சாதனை நடிகர் பிரபாஸின் மகத்தான புகழையும் திரைப்படத்துறையில் தாக்கத்தையும் மேலும் பெருக்குகிறது. ஐநூறு கோடியை தாண்டி தொடக்க வார இறுதி வசூல் மூலம் இந்திய திரையுலகில் ஒரு புதிய அளவுகோலை அமைத்துள்ளது கல்கி. இந்திய சினிமாவில் ஆயிரம் கோடி வசூலை தாண்டி இரண்டு படங்களில் நடித்த இரண்டு நடிகர்களில் பிரபாஸ் ஒருவர் என்பது குறிப்பிடத்தக்கது. அதில் பாகுபலி டூ முதல் படமாகும். பிரபாஸின் பணிவு மற்றும் எளிமை அவரை உலகம் முழுவதும் உள்ள ரசிகர்களுக்கு பிடித்த ஹீரோவாக மாற்றியுள்ளது. அவரது பார்வையாளர்களுடனான இந்த உண்மையான தொடர்பு அசைக்க முடியாத ஆதரவாக உள்ளது. இது அவரது ஒவ்வொரு பட வெளியீட்டையும் ஒரு குறிப்பிடத்தக்க நிகழ்வாக மாற்றுகிறது. பாகுபலி தொடரின் மகத்தான வெற்றியிலிருந்து சாஹோ மற்றும் சலார் போன்ற வெற்றிகள் வரை பிரபாஸ் பாக்ஸ் ஆபீஸில் டைட்டன் என்ற நிலையை உறுதிப்படுத்தி அடுத்தடுத்து பெரிய பிளாக் பஸ்டர்களை வழங்கியுள்ளார். பிரபாஸின் முதல் நாள் கலெக்ஷனில் தொடர்ந்து சாதனை படைக்கும் திறன் ஈடு இணையற்றது. பாகுபலி தி பிகினிங் முதல் நாள் வசூல் மூலம் ரூபாய் எழுபத்தைந்து கோடிகள் வசூல் சாதனை படைத்தது. அதனைத் தொடர்ந்து பாகுபலி தி கன்க்ளூஷன் முதல் நாள் வசூல் இருநூறு கோடியுடன் வசூலில் அசத்தியது. சாஹோ முதல் நாள் நூத்தி முப்பது கோடி வசூலுடன் இந்த போக்கை தொடர்ந்தது. மேலும் சலார் முதல் நாள் வசூல் நூத்தி எழுபத்தி எட்டு கோடிகளையும் பிரபாஸின் ஆதிக்கத்தை மேலும் உறுதிப்படுத்தியது. இப்போது கல்கி திரைப்படம் அதன் முதல் நாள் வசூல் ரூபாய் நூத்தி எண்பது கோடியுடன் முந்தைய அனைத்து சாதனைகளையும் முறியடித்துள்ளது. பிரபாஸ் இந்தியாவின் வலிமை மிகு நடிகர் என்பதை மீண்டும் நிரூபித்துள்ளது.